இன்றைக்கி ஒரு Garden Update தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய தோட்டம்லாம் இல்லைங்க, சின்ன தோட்டம் தான். நான் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். வீட்டுக்கு பின்னால் உள்ள ஒரு சின்ன இடத்துல என்னென்ன காய்கறிகள் விதைகள் போட்டிருக்கேன், எப்படி முளைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகிட்டுங்க. இப்போ வந்து என்னென்ன செடிலாம் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அந்த மொதல் வீடியோ ரெண்டாவது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து நல்லா வந்து நாட்டு காய்கறிகள் நிறைய வந்து போட்டிருந்தேன். நிறைய காய், அதுவும் இந்த அவரைக்காய் சீனரிக்காய்லாம் கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. ஆனால் அப்போ அந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதுளை மரம் மாமரம்லாம் ரொம்ப குட்டி குட்டி கண்ணாக இருந்திருக்கும். இப்போ எல்லாமே நல்லா ஒசந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய் எதுவுமே முளைக்க மாட்டேங்கிறேன். நான் திரும்ப திரும்ப விதை போட்டுக்கிட்டே இருக்கேன், எந்த காயுமே வந்து வர்றதே இல்லை. ஆனாலும் நான் விடாமல் ஒவ்வொரு இடமா தோண்டி தோண்டி ஒவ்வொரு காயாக போட்டுட்ருக்கேன். முதல்ல இந்த 3 மரம் தான் வச்சுருந்தேன், மாமரம், ஒரு சப்போட்டா, ஒரு மாதுளை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் இந்த 2 மரமும் வந்து சேர்ந்துட்டு, ஒன்று வந்து முருங்கைக்கீரை, இன்னொன்று வந்து எலுமிச்சை மரம். எலுமிச்சை மரம் பார்த்திங்கன்னா தொட்டியில் சும்மா நம்ம எலுமிச்சம்பழ கொட்டையை போட்டு அதில் வளர்ந்தது தான். அதை எடுத்து கொஞ்சம் நல்லா வளருதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நட்டு வச்சோம். நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இது ஒரு 1.5 இயர்ஸ் ஆகிட்டு ஒரு பூ கூட பூக்கலை. இது வந்து காய்க்குமா, இது என்ன ஏதுன்னே தெரியலை. பொதுவாக நாட்டு விதையாக இருந்தால் காய் பிடிக்கும், ஹைப்ரிட் விதை கிடந்ததுன்னா மரம் வளரும், காய் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வளர்ந்த பிறகு தான் தெரியும். ஆனால் வந்து நான் முன்னால் செடியில் வந்து தொட்டியில் வந்து லெமன் ட்ரீ வச்சுருந்துருக்கேன் மாடி தோட்டத்தில், டெரஸ் கார்டனில். அப்போ நல்லா காய் பிடிச்சிது. ஆனால் அப்போ இவ்வளோ பெருசாக முள் தெரியலை. இப்போ பாருங்கள், முள் மரம் மாதிரி ஒவ்வொரு முள்ளும் எவ்வளோ பெருசு, பயங்கர ஷார்ப்பாக வேறு இருக்கும் அந்த முள். முருங்கை மரம் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த இதுலலாம் வந்து காய் பிடிக்கலையா, எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் காய் பிடிக்கவே விடலைங்க. முருங்கை மரத்தை வந்து நாங்கள் காய் பிடிக்கவே விடலை, உடச்சி உடச்சி விட்டுறோம். கீரைக்காக தான் வச்சுருக்கு. அதனால் கொஞ்சம் 1 வீக் ஒருக்க அதை உடச்சி விட்டுறோம். காய் பிடிக்க பூ பூக்க வைக்கல. ஏன்னா அப்படி பார்த்தா பூ பூத்து காயெல்லாம் பிடிச்சதுன்னா அந்த கம்பளி பூச்சி நிறைய வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்துட்டால் நம்ம அதை வந்து சரி பண்ண முடியாது, ரொம்ப அப்புறம் மரமே வெட்டுற மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு. இது என்னுடைய முதல் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஒரு குட்டியோண்டு செடி. இது நம்ம சுகைனா மச்சிகர் இருக்காங்க இல்லையா, ஆஸ் ஜான்சி, அவங்க கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட வாங்கி ஒரு குட்டி 2 தொட்டியில் ஒவ்வொரு இனுக்கு தான் இருக்கும். அப்படி வச்சது தான் நல்லா இந்த இடம் ஃபுல்லாக புதர் மாதிரி வளர்ந்துட்டுங்க. அவ்வளோ ஹானம் ரொம்ப இலை, அவ்வளோ வாசமாக இருக்கும் இந்த இடத்துக்கு வந்தாலே.
ஆனால் பாருங்கள், எங்கள் ஊர் சைடுகளில் ரொம்ப எல்லாம் வந்து அந்தளவு மற்ற ஊரில் இருக்கிற அளவுக்கு டிமாண்டாக இல்லை. திருநெல்வேலி சைடில் எனக்கு தெரிஞ்சே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த ரம்ப இலையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய வளர்ந்தது. அந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோம். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, காய்கறி கடையில் விலைக்கு எடுத்துக்கிறாங்க. ஒரு கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு லீஃபே வந்து 5 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. 5 ரூபாய் 7 ரூபாய் அப்படின்னு ஒரு லீஃப் சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சேல் பண்ண முடியாது பாருங்கள். இந்த ஒவ்வொரு லீஃபை நம்ம எங்கே கொண்டு சேல் பண்ணுவோம்? வேணா அப்படி வந்து உங்களுக்கு வசதி அந்த மாதிரி விற்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்தால் இந்த மாதிரி சின்ன தோட்டத்தில் கூட போட்டு காய்கடையில் போடலாம். இங்கே ஃபுல்லாக புதினா இருந்ததுங்க. எதனால அந்த புதினா போச்சு அப்படின்னு ஐடியாவே கிடைக்கல. நல்ல தண்ணி இங்கே நல்லா விடுவேன், நல்ல மண்ணே செழுமையாக தான் இருக்கும். ஆனால் புதினா ஒன்று கூட அதுக்கப்புறம் வரல. அப்படியே வந்து மாயமாக மறைஞ்ச மாதிரி மறைஞ்சிட்டு. அதுக்கப்புறம் 2-3 தடவை புதினா நட்டு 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 பார்த்தா வரவே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி செடி அவரை முன்னால் ரொம்ப காய்ச்சிட்டு இருந்தது. இப்போ இடமே இல்லை எந்த இடத்துல போடுறதுன்னு. குட்டியோண்டு தோட்டத்தில் இத்தனை மரம் நட்டு வச்சா கிடைச்ச இடத்துலலாம் போடுறேன். இப்போ செடி அவரைன்னு சொல்லி கொடுக்குறது எல்லாமே கொடி அவரையாக வளருது. 2-3 இடத்துல விதை வாங்கி பார்த்துட்டேன். இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது செடி அவரைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி வாங்கி போட்டது கொடி அவரையாக தான் வளர்ந்துருக்கு. கொடி அவரை என்ன ஆகுதுன்னா, நமக்கு இந்த இடத்துல கொடி கட்டுறதுக்கு வசதி இல்லை பாருங்க. அப்புறம் அது மரத்தில் போய் சாயுது. தரையில தான் காய் நிறைய பிடிக்குது. ஆனால் தரையிலேயே அந்த காய் படுறதுனால வம்பாய் வம்பாய் போகுது. கருவேப்பிலை ஒரு குட்டி தொட்டியில் வச்சுருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கருவேப்பிலை தான் இது. இதெல்லாம் இப்போ உடச்சி விட்ருக்கேன், அதனால் இப்படி இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி பூச்சி வந்திருக்கு இருக்குது பாருங்கள். அதனால் உடச்சி உடச்சி விட்டு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டி நல்ல இளம் கருவேப்பிலையாக இருக்கும். குட்டி தொட்டியில் வச்சுருந்தது தான், அதை எடுத்து இங்கே வச்சு நல்லா ஒசந்துருக்குது. முதல்ல இங்கே புடலங்காய் செடி போட்டிருந்தேன், நிறைய காயும் கொடுத்தது. அதெல்லாம் போயிட்டு இப்போ திரும்ப ரெண்டாவது போட்டிருக்கேன். ரெண்டாவது இல்லை, நிறைய தடவை போட்டு இந்த தடவை தான் கொஞ்சம் பரவாயில்ல வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல பாய்க்காய் போட்டிருக்கேன். இதுவும் கொஞ்சம் ஓரளவு வளர ஆரம்பிச்சிட்டு இனி கொடி கட்டுற ஸ்டேஜ் வந்துட்டு இவ்வளோ நீளம் வந்துட்டு. ஏற்கனவே போட்டிருந்த கொடி எல்லாமே போயிட்டு திரும்ப தான் கெட்டணும். சப்போட்டா வந்து நிறைய காய் பிடிக்குது. ஆனால் வந்து காய் பருசாகிறதுக்கு பழமாகிறதுக்குலாம் ஒரு 3-4 மந்த்ஸ் ஆகும் போல தெரியுது. அதுக்குள்ளேயே காயில் ஏதாவது பூச்சி வந்து 1-2 அப்படியே உந்து உந்து போகுது. இதெல்லாம் பாருங்கள், முதல் ஈல்டு மட்டும் ஒரு 5-6 காய் பறிச்சிருப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி ஆகுது. ஆர்கானிக் தோட்டம்னு சொல்கிறோம். ஒரு குட்டி தோட்டமாக இருந்தாலும் ஆர்கானிக்காக வளர்க்குறது வந்து உரம் போடாமல் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆர்கானிக் தோட்டத்தில் உரமே போடுறது இல்லையா அப்படின்னா அந்த மண்புழு உரம், வேப்ப முன்னாக்கு இந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேங்க. வேறு எதுவும் கடைகளில் உள்ள உரங்கள் வாங்கி போடலை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாமே இங்கே கீரை வகைகள் நிறைய வச்சுருந்தேன். இப்போ கீரை வகைகளை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதுலேயுமே ஒரு 2-3 தடவை எல்லா காயுமே போட்டு பார்த்தாச்சு. எதுவுமே கீரை எதுவுமே சரியாக வரமாட்டேங்குது. மாவு கட்டியாயிட்டே மாவுங்கண்ணே மண் கட்டியாயிட்டே போகுது. கடுமையான வெயில் இருக்கிறதுனால முளைக்கவே மாட்டேங்குது. இப்போ இதெல்லாம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த மண்ணை நல்லா உடச்சி விட்டு அதோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தோட்ட மண் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொக்கோ பீட் போட்டுட்டு திரும்ப விதை போட போகிறேன். விதை போடுறதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோலேயே அது வந்து 2 months கழிச்சு எப்படி இருக்குங்கிற அப்டேட்டையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம்.
கொக்கோ பீட்லாம் உங்கள் ஊரில் எந்த விலைக்கு கிடைக்குதுங்க? சீப்பாக கிடைக்குதா? இங்கே வந்து ஒரு கிலோ 35 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோ இருந்தது. அந்த பார் தான் வாங்கியிருந்தேன். அதை வாங்கி தான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மண்ணில் கலக்க போகிறோம். மற்ற ஊரில் எந்தெந்த விலை இருக்குது அப்படின்னு தெரியலை. ஆன்லைனில் நான் வாங்கினதில்லை. ஆன்லைன்லேயும் கொஞ்சம் சீப்பாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ஹோம் கார்டன் போடணுன்னா நிறைய பெரிய இடம் இருந்தால் தான் போட முடியும் அப்படின்லாம் இல்லைங்க. ஒரு சின்ன இடம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் கிடச்சிதுன்னா இல்லை வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக கூட நீங்கள் போடலாம். குறைஞ்சது வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு நீங்கள் வளர்க்கலாங்க. நம்ம கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். நான் மாடியில் அப்படி தான் வந்து கீரை போட்டு வச்சுருக்கேன். கீரை கீழே வச்சு போட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு தொட்டி வச்சு மாடியில் போட்டிருக்கேன். ஒரு தனி வீடியோவில் நம்ம கீரையை பார்க்கலாம். வெந்தயக்கீரை எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொக்கோபீட் போட்டதுனால ஏற்கனவே வந்து மண் தண்ணி ஊற்றிருந்தேன். மண்ணெல்லாம் நல்லா ஈரம் பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். ஒரு 2 தொட்டியில் வந்து கத்திரிக்காவும் 2 தொட்டியில் தக்காளியும் போட்டுக்கலாம். எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விதையை போட்ட பிறகு ரொம்ப தண்ணியை ஊற்றக்கூடாது. ஒரு 2-3 நாள் தண்ணியை தெளிச்சிட்டே இருந்தால் போதும். ரொம்ப கடும் வெயிலில் வச்சுருந்தாலும் முளைக்காது. எனக்கு வந்து அடிக்கடி வந்து வர்றது பார்த்திங்கன்னா அந்த எறும்பு தொந்தரவு நிறைய இருக்குது. அதனால் விதை போட்டோடனே அந்த எறும்பு சாப்பிட்டு போயிடுது. அப்படி வர்றதுனால தான் நிறைய விதை முளைக்க மாட்டேங்கி. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரம் உள்ள கழித்து பார்க்கலாம்.
தக்காளி விதையெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட 2 வாரம் தாண்டி போச்சு. இது நான் சொன்ன பாருங்கள், இந்த மண் வந்து காஞ்சி காஞ்சி போகுதுன்ட்டு. அதனால ரொம்ப பெருசு பெருசாலாம் மல்லி வளரல, குட்டி குட்டியாக தான் வளர்ந்துருக்கு. கத்திரிக்காய் நல்லா வந்துட்டு எடுத்து நம்ம வேறு இடத்துல நட்டு வைக்கணும்னா நட்டு வைக்கலாம். ஏன்னா ஒரு தொட்டிக்கு வந்து 2 செடி போதும். நல்லா ஓரளவு வந்துட்டு. தக்காளி பாருங்கள், நிறைய போட்டேன், ஒரே ஒரு இதுதான் முளைச்சிருக்கு. அதுக்கப்புறமும் 1 வீக் பார்த்துட்டு நான் முளைக்கிறேன்னு சொல்லி திரும்பவும் தக்காளி விதை போட்டிருந்தேன், வளரல. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த நிறைய எறும்பு வருது, அந்த விதையை சாப்பிட்டுட்டு போயிடுது அந்த எறும்பெல்லாம். இதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னு தெரியலை.
இது வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகா வத்தலை போட்டு அதுலேருந்து வளர்ந்தது தான். நிறைய இங்கே நிறைய ஃபுல்லாக கீரை முளைச்ச மாதிரி முளைச்சிருந்தது. அவ்வளோத்தையும் எடுத்து விட்டேன். இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மண் வந்து கல்லாகுதுன்னு சொன்ன பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுது. கொக்கோ பீட்லாம் போட்டு தான் இது பண்ணியிருக்கேன். கலவை சரியில்லை போல், அதனால் இது வேறு இதில் வந்து நட்டு வைக்கணும். இதுதான் நான் காட்டினதோட 2 வீக்ஸ் கழிச்சு உள்ளது. அது போக பாகைக்காய் வந்து கொடி பாவி இருக்குது. அது மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கீரை விதை தான். கீரை வந்து இன்னொரு தடவை உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாகவோ இல்லை வந்து ஒரு மோட்டிவேஷனாகவோ இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.